Hello friends, நான் உங்க நிதிஷா. வாங்க நிதிஷாவுடன் கற்போம். tharam 1 suttradal saar seyarpadukal.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் கேட்கிற விடுகதைகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
நாம் உண்பவையும் குடிப்பவையும். இயற்கையான தாவர மற்றும் விலங்கு உணவுகளை பற்றி இரண்டாவது வீடியோல பார்த்தோம். ஒரு தடவை திரும்ப சொல்லுவோமா? பழங்கள், மரக்கறிகள், காய்கறிகள், கீரை வகை, தானியங்கள், பருப்பு வகை, இறைச்சி வகை, மீன் வகை, முட்டை, கிழங்கு வகை, பால் உணவுகள்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற படங்களுக்கு எனக்கு முன்னுக்கே நீங்க பெயர் சொல்றீங்களா? நீங்களா நானா ஃபர்ஸ்டா சொல்றதுன்னு பாப்போமா? இயற்கை பழச்சாறுகள் மற்றும் பானங்கள்.
ஆப்பிள், தோடை, எலுமிச்சை, நெல்லி, பிரஷன் பழம், தக்காளி, ஆனை கொய்யா, மாம்பழம், திராட்சை, வத்தகை பழம், பப்பாளி, மாதுளை, அன்னாசி, கேரட், கள்ளி. இயற்கை பானங்கள். இளநீர், தேன்,
நீர்.
தினமும் கொதித்தாறிய 6 குவளை நீர் அருந்த வேண்டும். எத்தனை குவளை? 6 குவளை. நுங்கு. வேறு சில இயற்கையான தாவர உணவுகள். சோளப்பொரி, பழக்கலவை, கச்சா அல்வா, எள்ளுருண்டை.
தாவரங்கள் பற்றிய vidukathaikal. 5 சொற்கள்ல பதில் சொல்றீங்களா? சூரியன் பார்க்காத கிணற்றுக்குள்ளே சுவையான நீர் அது என்ன? இளநீர். கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான் அவன் யார்? கரும்பு. தொப்பென்று விழுந்தான் தொப்பி கலந்தான் அவன் யார்?
பனம்பழம். தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம் அது என்ன? அன்னாசி. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீர் வரச் செய்வாள், அவள் யார்? வெங்காயம். உச்சி கிளையிலே ஒரு முழக்குச்சி ஊஞ்சலாடுது, அது என்ன? முருங்கைக்காய். கிண்ணம் போல் பூ பூக்கும், பானை போல் காய் காய்க்கும், அது என்ன? பூசணி. 9 பிள்ளைக்கு ஒரே குடுமி, அது என்ன? வெள்ளைப்பூடு. பாட்டி வீட்டு தோட்டத்தில் தொங்குகின்றன பாம்புகள், அது என்ன? புடலங்காய். சட்டையை கழட்டினால் சத்துணவு, அது என்ன? வாழைப்பழம். பூ பூப்பது கண்ணுக்கு தெரியும், காய் காய்ப்பது கண்ணுக்கு தெரியாது, அது என்ன? கச்சான். செம்மண்டுக்குள்ளே சிவப்பு மனிதன், நான் யார்? வற்றாலை. பூ பூவாயிருக்கும், ஆனால் தலையில் வைக்க முடியாது, அது என்ன? பூகோவா. இயற்கையான விலங்கு உணவுகள், கடல் உணவுகள்.
மீன், நண்டு, திருக்கை, சுறா, இறால். இறைச்சி வகைகள்: கோழி, முயல், பன்றி, ஆடு, மாடு. பால் வகைகள்: ஆட்டுப்பால், பசுப்பால், எருமைப்பால். முட்டை வகைகள்: தாரா முட்டை, கோழி முட்டை, காடை முட்டை.
பதப்படுத்திய செயற்கை சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட உணவுகள்.
சொசேஜஸ், பான், தின்மீன், பிஸ்கட், நூடுல்ஸ்.
போத்தல்களில் அடைக்கப்பட்டு கடைகளில் விற்பனை செய்யப்படும் பெரும்பாலான பானங்கள் செயற்கை சுவையூட்டிகள் மற்றும் நிறமூட்டிகள் கொண்டது.
சோடா வகை, செயற்கை பழச்சாறுகள், உற்சாக பானங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கேள்வி வாசிக்க போறேன். நீங்க அதுக்கு சரியா பிள்ளையான்னு கூறுங்க.
இயற்கை பழச்சாறுகளை பருகுவது மிகவும் நல்லது. இளநீர், நுங்கு நீர் போன்றன இயற்கை பானங்கள் ஆகும். மீன், நண்டு, இறால், கணவாய், சுறா போன்றன கடல் உணவுகள் ஆகும். பான், சொசேஜஸ், நூடுல்ஸ், டின்மீன் போன்றன செயற்கை சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட உணவுகள் ஆகும்.
சுருக்கமான விடை கூறுவோம்.
பழச்சாறுகள் 5 கூறுக. ஆப்பிள், நெல்லி, எலுமிச்சை, பிரஷன் பழம், தோடை.
இயற்கை பானங்கள் 3 தருக.
நீர், இளநீர், தேன், நுங்கு.
தினமும் எத்தனை குவளை நீர் அருந்த வேண்டும். ஆறு குவளை. கடல் உணவுகள் 3 தருக.
மீன், இறால், நண்டு, சுறா, திருக்கை.
இறைச்சி வகைகள் 3 தருக.
கோழி, மாடு, முயல், பன்றி, ஆடு.
பதப்படுத்திய செயற்கை சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்ட உணவுகள் 5 தருக.
சொசேஜஸ், பான், டின் மீன், பிஸ்கட், நூடுல்ஸ்.
செயற்கை பானங்களின் பெயர்கள் 5 தருக.
இயற்கையான தாவர மற்றும் விலங்கு உணவுகளை உட்கொள்வதன் அவசியம் பற்றி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு விடை கண்டுபிடிச்சீங்கன்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.